ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எலெக்ஷன் வச்சா கூட விஜய்க்கு வந்து எக்கச்சக்கமான வரவேற்பு, குறிப்பாக வந்து ஜென்சி இளைஞர்கள் மத்தியில், அதேமாதிரி பெண்கள் மத்தியில் விஜய்க்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு அப்படின்னும், அதே மாதிரி ஒரு படி மேலே போய் உதயநிதி ஸ்டாலின், செந்தில் பாலாஜி, அதேமாதிரி வேலுமணி, கொங்கு பகுதி, இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் கூட விஜய்க்கு வந்து அவங்களுக்கு ஈக்குவலான செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே முடிவு இப்போ வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். 6 கோடி ரூபாய் தவெக வந்து செலவு பண்ணி இந்த சர்வே வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது சமூக பொறியியல் முறையை பயன்படுத்தி இந்த சர்வே வந்து எடுத்திருக்காங்க. அதோட ரிசல்ட் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியாயிருக்கு. இந்த சர்வே முடிவின்படி பார்த்தோன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியில் 73 தொகுதிகளில் 40% மேலே வாக்குகள் வந்து தவெகவுக்கு உறுதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி 140 தொகுதிகளில் ஆவரேஜாக 25% வாக்குகள் தவெகவுக்கு வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 21 தொகுதியில் 15%க்கும் குறைவாக வாக்குகள் வந்து தவெகவுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தென் மாவட்டங்களில் தற்போதைக்கு vijay கிட்ட வந்து ஒரு சரியான கூட்டணி வந்து கிடையாது. ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களாம் வந்து கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தென் மாவட்டங்கள்லையுமே தவெக வந்து மேலே டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி சமூக ரீதியான வாக்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளாளர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் 40% கிட்ட வந்து விஜய்க்கு வாக்கு வங்கி வந்து இருக்குது, மக்கள் வந்து ஆதரவு தராங்க அப்படின்னும், அதே மாதிரி முக்குலத்தோர் வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் 30% வரையிலும் விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்குது அப்படின்னும், தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் 25% வரையிலும் தவெகவுக்கு வந்து உறுதியாக இருக்குது அப்படின்னு தான் இந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. இன்னொரு புறம் vijay அவர்கள் வந்து ஒன்றே குலம் அப்படிங்கிற கொள்கையை தான் வந்து பின்பற்றுறாரு. அதனால வந்து வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் மற்றும் பறையர் சமூகங்களை சேர்ந்தவங்களுடைய வாக்குகளும் 35% கிட்ட விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சர்வே முடிவு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சமூக பிரிவெல்லாம் தாண்டி காமனாக எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுடைய வாக்குன்னு பார்க்குறப்ப 58% கிட்ட பெண்கள் வந்து விஜய்க்கு தான் வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஜென்சி இளைஞர்கள் வாக்குகள்னு பார்த்தோம்னா 80% கிட்ட விஜய்க்கு வந்து இருக்குது. இப்போ வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்டில் வந்து vijay வருவார், உதயநிதி ஸ்டாலின் இருப்பார், அண்ணாமலை இருப்பார், இவங்களாம் இருப்பாங்க. அப்போ இவங்க மத்தியில் பார்க்குறப்ப விஜய்க்கு தான் அதிகமான செல்வாக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி தொழிலாளர்களுடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் 55% கிட்ட விஜய்க்கு தான் வந்து அவங்க வந்து வாக்களிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. இன்னொரு புறம் வந்து இந்த சர்வே முடிவிலே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான சில தொகுதி, அதுவும் வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அந்த தொகுதியில் கூட 48% வாக்குகள் வந்து தவெகவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய கோட்டையாக இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்திலையுமே விஜய்க்கு அதிகமான செல்வாக்கு வந்து இருக்குது அப்படின்னும், அதே மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி நிற்கக்கூடிய தொகுதியில் கூட விஜய்க்கு வந்து அதிகமான அவங்களுக்கு ஈக்குவலான செல்வாக்கு இருக்குது அப்படின்னும் இந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. இன்னொரு புறம் வந்து இப்போ எலெக்ஷன் வச்சா கூட ஒரு 2 தொகுதியில் வந்து தவெகவில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூலூர் மற்றும் திருவள்ளூர் இதெல்லாம் வந்து முக்கியமான தொகுதிகள். இந்த தொகுதிகளில் 50% மேலே தவெகவுக்கு வந்து ஆதரவு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே நேரம் வந்து இந்த சர்வே முடிவில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து கவனிக்கணும். ஜென்ரலாக வந்து ஒரு காமனாக வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து நடத்துகிறாங்க, ஒரு நிறுவனம் நடத்துகிறாங்கன்னா அது வந்து ஓகே. பட் இந்த சர்வே நடத்துகிறது வந்து தவெக அவங்களுடைய சொந்தமாக தான் வந்து எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சர்வே எடுத்தவங்க தலைமைக்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும், அது மாதிரி தலைமைக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இதை எடுத்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் எது எப்படி இருந்தாலும் விஜய்க்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு தமிழகம் முழுக்க இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சர்வே ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து பலிக்குது அப்படிங்கிறத ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்க்கணும். நன்றி.